ஆ இப்ப எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ஒரு வாரத்திலேயே வந்துட்டு முதல்ல அவாய்ட் பண்ணா கால்ஸ் வர்றதுக்கு ரொம்ப நாள் ரெண்டு மூணு நாள் ஆகும். பட் இப்போ வந்து உடனே உடனே பிளாக் பண்ணாலும் சரி, உடனே வேற நம்பர்ல இருந்து கால் பண்றது.
ம். பிளாக் அவரு பண்றாரா? நீங்க பண்றீங்களா?
நான் நான் பண்ணாலும்.
ஆ, நீங்க ஏன் பிளாக் பண்றீங்க? வசியத்துக்குன்னு வந்துட்டீங்க. அப்புறம் நீங்க ஏன் பிளாக் பண்றீங்க?
இல்ல நம்மள ரொம்ப இது பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல, நேசிச்சுட்டு பாதியில கோவப்படுத்திட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால நம்ம உடனே போய் நம்ம நல்ல விதமா பேச முடியாதுல்ல, அந்த வெறுப்பும் கோவமும் இருக்கும்ல.
ஓகே. ம், ம், ம்.
ஸோ அதனால வந்துட்டு இன்னும் அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்களான்றதை செக் பண்றதுக்காகவே நான் வேணும்னே சண்டை போட்டு அதை இதையும் பண்றேன்.
ம்.
நான் மொத மாதிரி இல்லாம இப்போ தொடர்ந்து கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க.
ம். ஓ! நீங்க சண்டை போட்டாலும் கூப்பிடுறாரு.
சண்டையே போட்டாலுமே கூப்பிடுறாங்க. ஆமா, கூப்பிட்டு நான் என்ன பேசுறேன்றதை வெயிட் பண்ணி கேக்குறாங்க. நான் கோவமா பத்து நிமிஷம் பேசினாலும் வெயிட் பண்ணி கேக்குறாரு.
லிசன் பண்றாரு. ம்.
நான் என்ன பேசுறேன் என்ன வைக்கிறேன்றத கூர்ந்து நல்லா வெயிட் பண்ணி கேக்குறாங்க.
ம்.
பேசாம நான் வச்சுட்டு போயிட்டு பிளாக் பண்ணாலும் திருப்பி எனக்கு கால்ஸ்லாம் நல்லாவே வருது. முதக்கும் இப்பைக்கும் எனக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியுது.
முதல்ல அவரு பிளாக் பண்ணிட்டு இருந்தாரா?
இல்ல அந்த மாதிரி அவர் பண்ணதில்ல. பட் கூப்பிட மாட்டாரு.
ம். ஓ! அவாய்ட் பண்ற மாரி. Okay, okay, okay.
ஆமா, கூப்பிட மாட்டாரு.
ம், ம், ம்.
சண்டை போட்டோம்னா ஒரு ஒரு வாரத்துக்கு கூப்பிட மாட்டாரு.
ம். உங்கள விட்டு பிடிச்சிருக்காரு.
ஒரு வாரம் கழிச்சு. ஆமா, இப்போ வந்து சண்டை போட்டாலும் உடனே இப்ப நைட்டு சண்டை போடுறோம்னா அடுத்த நாள் காலையில கால் வந்துருது.
ம். அவராவே இறங்கி வந்துர்றாரு.
ஆமா ஆமா. அதே மாதிரி பார்க்கணும் மீட் பண்ணணும்ன்றத கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ம், ம். இல்ல மோகினி ஏவல் பண்ணணும் இல்லைங்களா? அந்த மோகினி ஏவல் பண்ணும்பொழுது உங்கள
ம். நைட்டு சண்டை போடுறோம்னா அடுத்த நாள் காலையில கால் வந்துருது.
அவராவே இறங்கி வந்துர்றாரு.
ஆமா ஆமா. அதே மாதிரி பார்க்கணும் மீட் பண்ணணும்ன்றத கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ம், ம். இல்ல மோகினி ஏவல் பண்ணணும் இல்லைங்களா? அந்த மோகினி ஏவல் பண்ணும்பொழுது உங்கள பார்க்கணும் அப்படிங்கிற அபிப்பிராயம் அவருக்கு மனசுல வரும்.
ம்.
அந்த மோகினி பூஜை அப்படிங்கிறனால அந்த ஈர்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி குடுக்கும்.
ம் ம் ம்.
வேற ஒண்ணும் கிடையாது.
ஆமா.
இப்ப என்ன பண்ணணுங்கம்மா?
இன்னும் கொஞ்சம் தெளிவா அவர் ஆகணும். இன்னுமே ஸ்ட்ராங்கா வந்துட்டு நீதான் அப்படின்ற மாதிரி இப்ப லவ் பண்ண ஸ்டார்டிங்ல எப்படி இருந்தாரோ, நீதான் நான் உனக்காக எல்லாத்தையும் விட்டு வரேன், எதுனாலும் பிரச்சனை எல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரோ, அந்த மாதிரி ஸ்ட்ராங்கா வரணும் இன்னுமே நல்லா.
ம். ம், ம். ம்.
அதான் <clears throat>
இன்னுமே நல்லா இருக்கும். Okay, okay. ஒரு வாரம் தான் ஆச்சு இல்லைங்களா? நீங்க பயன்படுத்தி ஒரு வாரம் ஆயிருக்கு. ஏன்னா அந்த எலுமிச்சம்பழம் வந்து அதுக்கு தான் நம்ம வைக்க சொன்னோம்.
ஆமா
அது காய்ஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? காய்ஞ்சிருச்சா?
ஆமா, காஞ்சிருச்சு. அதனாலதான் அதை பண்ண முடியல.
காய்ஞ்சே போச்சு. Okay, okay. அப்பன்னா திரும்ப நான் அனுப்பிச்சு விடுறேன். எலுமிச்சம்பழம் அனுப்பிச்சு விடுறேன். அது தாயத்த கட்டிக்கங்க. வேற ஒண்ணும் பண்ண வேண்டாம்.
சரிங்க.
சரிங்களா?
ஆ. ம். அந்த மை வைக்கும் போது ஏதாவது சொல்லணும்னு நினைக்கணும் ஏதாவது இருக்கா?
ஆ வ அந்த மை வைக்கும்பொழுது அவரு வந்து உங்க கூட பேசணும் அப்படின்னு மனசார நினைச்சுக்கிட்டு வைங்க.
ம்.
சரிங்களா?
ஆ சரிங்க. ஆ.
நினைச்சுக்கிட்டு வைங்க. ஒரு மந்திரம் வேணா நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன். அதுக்கு உண்டான மந்திரம் நான் அனுப்பிச்சு விடுறேன். அந்த மந்திரத்த வந்து ஒரு மூணு டைம் சொல்லிட்டு நெத்தியில வைங்க.
ம்.
இன்னும் பவர்ஃபுல்லா வேலை செய்யும்.
ஆ சரிங்க சாமி. அனுப்பிச்சுடுங்க.
வேற எதுவும் பண்ண வேண்டாம். சரிங்களா?
ம். ம்.
ம். இதே போதுமானது. இப்போ ஒரு வாரம் தானே ஆயிருக்கு. உங்களுக்கு வேணா பதினஞ்சு நாள் ஆகணும். பதினஞ்சு நாள்ல உங்களுக்கு ரிசல்ட் குடுக்குற மாதிரி தான் நம்ம குடுத்துருக்கோம். இது ஒரு வாரத்துல உங்களுக்கு சேஞ்சஸ் குடுத்துருக்கு.
ம்.
இன்னொரு ஒன் ஒன் வீக் வெயிட் பண்ணுங்க. சரிங்களா? வெயிட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு.
ம். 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 இப்ப காலம் ஃபுல்லா நம்ம கூட நம்மள பத்தி நம்மள தவிர்த்து வேற யாரும்.
ஓகேங்களா?